அனைவருக்கும் வணக்கம். ஆடி செவ்வாய் தினத்தன்று வராகியன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் இந்த நீரை வந்து ரெடி பண்ணி நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தெளித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை காலையில் நீங்கள் தெளித்து விடலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை panchami இருக்குது. நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வராகி அன்னைக்கு பூஜை செய்யும்போது இந்த நீரை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் விட்டுக்கோங்க. பன்னீர் விட்டுட்டு மஞ்சள் தூள் முதல்ல சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சும்மா ரெண்டு மூன்று இருந்தால் போதும். சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக துளசி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து இந்த பொருளாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம் துண்டு, பட்டை, சின்ன பட்டை நம்ம பிரியாணிக்கு போடும் பார்த்தீங்களா, பிரியாணி நம்ம சமையல் பண்ணுற பிரியாணிக்கு ஒரு பட்டை போடும்ல, அந்த பட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஜவ்வாது பொடி நமக்கு தேவைப்படும். அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த ஐந்தையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக நம்ம பண்ணணும். அதாவது பொடி நம்ம எடுத்துக்கோங்க. நம்ம அம்மிக்கல்லையும் தட்டலாம், அப்படி இல்லைன்னா இஞ்சி உரல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நம்ம இஞ்சி தட்டுறதுக்காக. அதில் நீங்கள் அந்த நல்லா சுத்தப்படுத்திட்டு இதில் தட்டி நீங்கள் வந்து இந்த பொடியை வந்து இந்த நீரில் சேர்த்து விட்டுருங்க. கொஞ்சமாக சந்தனம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு ஸ்பிஞ்ச் அளவு நம்ம லைட்டாக வந்து குங்குமம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வராஹி அம்மன் படம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொதுவாக பூஜை அறையில் வைக்கலாம். உங்களுடைய பூஜை அறை வடகிழக்காக இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். வடகிழக்கு பகுதியில் வந்து இந்த நீரை வச்சுருங்க. வைத்துட்டு அந்த இரவு முழுவதும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் சுவாமி பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அந்த நேரம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த நீரை வந்து நீங்கள் பூஜை அறையில் தெளிச்சுட்டு அடுத்து நிலைவாசலில் தெளித்து விட்டுருங்க. எங்கெங்கே நீங்கள் தெளிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அங்கங்கே தெளிச்சுக்கலாம். நம்ம நிலைவாசலில் நிலைவாசலில் நம்ம தெளிப்பது ரொம்ப நல்லது. தெளித்தாலே போதும், நமக்கு இறை அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். வீடு வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலுடன் இருக்கும். அந்த நீரை பார்த்தீங்கன்னா நம்ம வீடு முழுவதும் தெளிச்சுட்டு மிச்ச நீரை வந்து நம்ம கால்படாத இடத்துல நம்ம வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்னா அதில் கூட நம்ம விட்டுறலாம், செடியில் விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு பண பற்றாக்குறை வந்து நீங்கும். இது நீங்கள் வார வார செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நம்ம இதை பண்ணலாம். வெள்ளி அலர் செவ்வாய் உங்களுக்கு பண வரவுக்கு இந்த இந்த தண்ணீர் வழிபாடு உங்களுக்கு கேட்டது கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். எப்போதுமே நீர் வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு, செய்து பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவிட்டிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம வீட்டில் வந்து பணம் தங்காது, இல்லைன்னா நமக்கு ஒரே மைண்டு குழப்பமாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பண பற்றாக்குறை பிரச்சனை இருக்கும்போது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வார வாரம் ஒரு நாள் இதை செய்து பாருங்கமே, உங்களுக்கு நாலஞ்சு வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்கள் வீடே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ரொம்ப பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட் வைப்பு நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே போதும், நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நம்ம மைண்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இந்த நீர் வழிபாடு வந்து எல்லோருமே செய்யலாம். பண பிரச்சனை இருப்பவர்கள் கட்டாயமாக செய்து பாருங்க. மன குழப்பங்கள், மன கஷ்டம், எதற்கெடுத்தாலும் நமக்கு வந்து மன கவலையாகவே இருக்குது. சின்ன விஷயம் இருந்தால் கூட அதை நினச்சி நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு இருப்பவர்கள் எல்லாருமே இதை செய்து பாருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய மனம் வந்து ரொம்ப நெகட்டிவிட்டிஸ்குள்ள இருந்தால் மட்டும்தான் நமக்கு ரொம்ப மனக்கவலை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நீர் வழிபாடு உங்களை வந்து சாந்தப்படுத்தும். கொஞ்சம் ஓரளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும், மன குழப்பங்கள் அதிகமாக இருப்பவர்கள், மனக்கவலை இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு நாள் கட்டாயமாக நீங்கள் கல்லுப்பு குளியல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். உடம்பு வலி இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது, ஏதேனும் ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது, அதாவது நம்மளுடைய பாடி நமக்கு ரொம்ப நமக்கே ஒரு பாரமாக வெயிட்டாக இருக்குது, அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னா வாரத்திற்கு ஒரு நாள் வந்து கல்லுப்பு குளியல் போட்டு நீங்கள் வந்து குளிக்க குளிப்பது ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். இப்போ வெறுமனே கல்லுப்பு மட்டும் போடலாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொருட்கள் நம்ம கலந்து குளிப்பது ரொம்ப சிறப்பு தான். நம்ம கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள், துளசி இலை, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம சேர்த்து குளிக்கும்போது நமக்கு நல்லா இருக்கும். சந்தனம் சேர்த்துக்கலாம், பால் விட்டு நம்ம குளிக்கலாம். அதில் வந்து ஃபுல் நெகட்டிவிட்டிஸ் போகணும்னா கல்லுப்பு தான் நமக்கு தேவை. கல்லுப்பை போட்டு நீங்கள் வந்து வாரம் ஒரு நாள் நீங்கள் குளிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் வந்து தீரும். செவ்வாய்க்கிழமைனாலே ஒரு வழிபாடு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வழிபாடு நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்ற வழிபாடு. அது எந்த வழிபாடாக இருக்கட்டலாம் இருக்கலாம், அம்மன் வழிபாடாக இருக்கலாம். இப்போ நமக்கு panchami ஸ்பெஷல் அப்படின்னால panchami வழிபாடு நீங்கள் மேற்கொள்வீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளலாம், விநாயகர் கூட வழிபாடு செய்யலாம், பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்துட்டு வரலாம். இப்படி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனையே நமக்கு தீரும். ஏகப்பட்ட தோஷங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஒவ்வொன்றா வந்துட்டே தான் இருக்கும். அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா நம்மளுடைய வழிபாடு நமக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த ரெண்டு செயல்களை நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க. ஒன்று இறை வழிபாடு, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. வாரம் ஒரு நாளாவது நீங்கள் வந்து மனதார வழிபாடு செய்யணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா தர்மம், அதாவது நம்ம தானம் பண்ணுறது, ஏதாவது உணவு தானமாக இருக்கலாம், முடியாதவர்களுக்கு உதவி செய்யலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹெல்ப்னு கேட்டு வர்றவங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிறது வந்து உங்களுடைய கர்மா குறையும். இப்போ நமக்கு மனக்குழப்பம், மன கஷ்டம், கடன் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஏதேனும் ஒரு காரணம் இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு அமையாது. அப்படி அமையுது அப்படின்னா நம்ம அதை அந்த இதை வந்து நம்ம சரி பண்ண முயற்சி எடுக்கணும். இறை வழிபாடு எப்பவுமே நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, தர்மம் எப்பவுமே நம்மளை காக்கக்கூடியது. எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் அதில் நம்மளை காத்து கொண்டு வருவது தர்மம். அதனால வந்து தானம் தர்மம் பண்ணுங்க. இப்போ நம்மளால் மனிதர்களுக்கு தான் முடியல, வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா பறவைகளுக்கு பண்ணலாம்.
நம்ம தெருவோர நாய்க்கு ஏதாவது சாப்பாடு வைக்கலாம். பசு மாடுக்கு நம்ம தானம் பண்ணலாம். பசு மாடுக்கெலாம் நீங்கள் தானம் பண்ணாலே செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இப்போ வந்து பண கஷ்டம்லாம் நமக்கு முற்றிலுமாக தீரணும் அப்படின்னா வாரம் வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் பசு மாடுக்கு எதுன்னு உணவு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. பசுமாடோட ஆசீர்வாதம் நமக்கு வந்து பல நன்மைகள் கொடுக்கும். அதோட ஆசீர்வாதம் நமக்கு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை தீர்த்து வைக்கும். லக்ஷ்மியோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வைக்கும். அதனால் நீங்கள் வாரம் ஒரு முறை பசுமாடுக்கு தானம் பண்ண ட்ரை பண்ணுங்க, அல்லது மாதம் ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.